கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க அதை விட பெரிய கொடுமை தலைவிரிச்சு ஆடிச்சான்.
நான் வார வாரம் திங்கக்கிழமைனா அண்ணாமலையாரை பார்த்தே ஆகணும்னு போவோம். ஆனால் இப்போ போக முடியல.
லோக்கலில் வரக்கூடியவங்களுக்கும் இல்லை மற்ற இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அதை ஒழுங்குபடுத்தி அனுப்புன்றது ரொம்ப ரொம்ப கவனக்குறைவாக இருக்காங்க.
பொது ஜனங்கன்றவங்க யாராலையும் போக முடியல, எதுவுமே பண்ண முடியல. லோக்கல் ஆளுங்கன்றவங்கள அவங்கள கரெக்டாக இத்தனை பேர் வராங்க, இவ்வளோ பேர் போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
இந்த திருவண்ணாமலை கோயிலுக்கும் என்னுடைய வேண்டுகோள். இங்கே மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க வராங்க, கால் ஊனமானவங்க வராங்க. அவங்களுக்கு இந்த கோயிலுக்கு எப்படி சீக்கிரமாக போய் சாமியை பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியல. எங்கேயாவது ஒரு தகவல் மையம் மாதிரி வச்சுருந்தா அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கொடுத்து அவங்க எப்படி போகணும், இல்லை வீல் சேர் இருந்ததுன்னா அவங்க அது மூலியமாக அந்த கோயிலுக்கு போய் சாமியை பார்க்க சுலபமாக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நிறைய கை குழந்தை வச்சுட்டு வர்றவங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்க எத்தனை மணிக்கு சாமி பார்ப்பாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியல. ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து உள்ள நிறுத்தி வச்சிடுறாங்க. நாளுக்கு நாள் திருவண்ணாமலைக்கு வர கூட்டம் குறையாம இருக்கு. அது மட்டும் இல்லாம முதல்ல பௌர்ணமி மட்டும்தான் கிரிவலத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த அந்த ஊருக்குள்ளேயே நீங்க வந்து வர முடியாது. ஆனா இன்னைக்கு வார நாட்கள்லயுமே உள்ள வர்றது ரொம்ப கடினமா இருக்கு. கோயிலோடைய நிர்வாகமும் இதுக்கு தனியா ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து மக்களுக்கு என்னென்ன விஷயத்துல நம்ம வந்து பயனுள்ளதா பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களும் யோசிக்கணும். இந்த கோயிலோடைய சிறப்பு அம்சமே அப்படி என்னன்னா தன்னை உணருதல், தன்னை அறிதல். இந்த ரமணர் குகைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் எவ்வளவு அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த வீடியோவை ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று, சராசரி மனிதர்களாகிய நாம இந்த கிரிவலம் வரும்போது இல்லை அண்ணாமலையார் கோயிலுக்கு வரும்போது நாம் எதை பண்ணக்கூடாதோ அதை நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். இன்னொரு விஷயம், இங்கே உள்ள சாதுக்கள். சராசரி மனிதர்களாக நாம் இந்த சாதுக்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கோம், அதே உண்மையான அந்த சாதுக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தை ரெண்டு வீடியோவாக நான் இதில் கொடுக்க. இதில் முதல் பகுதியாக நீங்கள் பார்க்குற இந்த சாது தன்னுடைய இடத்தை எவ்வளவு சுத்தமாக வச்சிருக்காரு, ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் இந்த விஷயத்தை எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நிறைய குளங்கள் இருக்குது. அந்த குளங்கள் எப்படி பராமரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு குளத்துக்கு பக்கத்தில் தான் இந்த சாதுவை நான் பார்த்தேன். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, தன்னுடைய இருக்கிற இடத்த எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த மட்டும் இல்லைங்க, அவர் பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடியும் ரொம்ப அழகாக சுத்தமாக வச்சிருக்காரு. ஒரு மழை தண்ணி வந்தது அப்படின்னா அந்த தண்ணி எப்படி அந்த குளத்துக்கு போகணும் அப்படிங்கிறது இவர் தனி மனிதனாக இருந்து அங்கே பண்ணிட்டு இருந்தார். இந்த பதிவு நான் எப்போ எடுத்தேன் அப்படின்னா டிசம்பர் எட்டாம் தேதி எடுத்தேன். அதாவது திருவண்ணாமலையில் நிறைய மழை வெள்ளம் வந்து தண்ணி அடிச்சிட்டு போகிறத நிறைய பேர் பார்த்துருப்போம். அப்படி அந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் இந்த இடத்துக்கு நான் போனேன். திருவண்ணாமலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போனேன். அங்கே இந்த சாது அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இருந்தார். சேரும் சகதையமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சு பதினாறாம் தேதி திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். அதே இடத்த மறுபடியும் வீடியோ எடுத்தேன். இந்த ரெண்டு வீடியோவையும் தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. இந்த சாதுகிட்டையும் நம்ம பேசணும், அவருடைய பேச்சையும் நீங்கள் கேட்க போறீங்க.
என்ன எல்லாமே எழுதி வச்சுட்டாங்க புக்கில். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் அந்த லைனில் சொல்கிறத கடைப்பிடிச்சி போய்கிட்டு இருக்கிறேன். கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருப்பேன், ஞானமே போத. அது நான் கஞ்சா அடிக்க வேண்டியதில்லை, சாராயம் அடிக்க வேண்டியதில்லை. நான் அந்த நிலையில் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். சக்கரங்கள்லாம் ஓப்பன் ஆகி சாமியார் கூட பச்சை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், அவங்க கூட சுத்த மாட்டேன். ஞானின்னா தனிமையாக இருந்து உடம்பு ஞான சூடை ஏற்றுனது தான் ஞானம் பிறக்கும். ஊரை சுற்றினா ஞானம் பிறக்காது. ஒவ்வொருத்தர் நீ பத்து ரூபா கொடுப்பேன்னு ஒன்று எதிர்பார்க்கக்கூடாது. நீ இருந்தா என்ன, போனா என்ன, வந்தா என்ன, எதையும் சிந்திக்கிறவன் தான் ஞானி. நான் அந்த நிலையில் வாழ்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இது சாணமாங்கய்யா?
நீ சாமி தாங்க.
ஆனா அ அந்த சாணத்துக்கான நாத்தமே இல்ல. ஒரு மாரி இதா இருக்கு. எப்படிங்கய்யா?
நைட்டு கரைச்சி வச்சிருவேன். அப்போ காலையில் எடுத்து மொழுகுனா அது மாறு இருக்காது.
அப்படிங்களா? அ இந்த மாரி பண்ணா செடி நல்லா வளருமாங்கய்யா?
நல்லா சாணி இப்போ ஈரச்சாணி போட்டால் பூச்சி பிடிக்கும். மக்கின பின்னாடி போட்டால் தான் பூச்சி பிடிக்காது, நல்லா உரம்.
ம். இல்ல நீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க. இது உங்களுக்கு இதுலருந்தே தெரியுது இயற்கை மேல உங்களுக்கு எப்படி ஒரு அன்பு இருக்கு. இந்த அதாவது
இயற்கை ஓர் உயிர் வந்து ஆறு உயிரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நான் அதை சிந்திச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதை சிந்திக்காமல் வாழ்கிறவங்களுக்கு நம்ம பயன்பாட்டு, நம்ம பிறரை பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. தன்னையே உணர்ந்து செல்றவனுக்கு இதில் வேலையை நீங்கள் என் செயல்லையே புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாங்கய்யா. அதான் உங்க செயல பார்த்துட்டு தான் நான் இங்க வந்துட்டு உங்களுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்கய்யா. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இடமே வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். ஆனா இப்ப வெளிச்சத்துல பார்க்கும்போது தான் ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா. ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு குப்பையை கூட நீங்கள் பார்க்க முடியாது. இயற்கையோடைய குப்பைகள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் மண்ணோட மக்கி போயிடும். இந்த இடம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு அந்த சாதுவோட உழைப்பு இங்கே தெரியுது. ஆனால் அதை பற்றி பெருசாக அவர் எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ இந்த வீடியோ இந்த இடத்துல நிறுத்திட்டு அப்படியே நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா அண்ணாமலையார் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். அண்ணாமலையார் கோயிலில் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் சாமி தரிசனம் பண்ணணும்னா நீங்கள் நேராக கோயில் உள்ள போயிட்டு அந்த கிளி கோபுரத்துக்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கியூ இருக்கும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் கோபுரத்துக்கு வெளியிலிருந்தே அந்த கியூ இருக்குது. அந்த கியூ உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே வரும்போது தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் என் கண்ணுக்கு பட்டுச்சு. அதாவது அதுக்கு முந்தின நாள் நான் வந்து அந்த சாதுவை பார்த்தேன். அதுக்கு அடுத்த நாள் இந்த கோயிலுக்குள்ள அண்ணாமலையார் கோயிலை தரிசனம் பண்ண வந்தேன். இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு வரவங்க படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கு வரீங்க. அப்படி வரும்போது நீங்கள் செய்ய வேண்டிய சில நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் தெரியாத செய்கிற இந்த தப்புனால எவ்வளோ விஷயங்கள் இந்த இயற்கைக்கு பாதிப்பாக இருக்குது, உங்களை சுற்றி உள்ளவங்க பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பார்க்குற இப்போ இந்த குப்பைகள் எல்லாமே இங்கே வர யாரோ ஒரு அடியார்கள் இல்லை யாரோ ஒரு சிவனடியார்கள் நீங்கள் பண்ணுறீங்க. இங்கே குப்பை தொட்டி இல்லை, அப்போ நான் இந்த குப்பையை எங்கே போடுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த குப்பையை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ, அதாவது நீங்கள் உங்கள் பேக்லேருந்து ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, தண்ணி தீந்து போச்சுன்னா உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி இருக்கும்போது உங்களுக்கு அது எவ்வளோ சுமையாக இருந்தது, ஆனால் தண்ணி குடித்ததுக்கப்புறம் அந்த சுமை உங்களுக்கு இருக்காது. அப்போ இந்த இடத்த நீங்கள் எவ்வளோ நல்லா வச்சுருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு வரும்போது உங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்க. உங்கள் வீட்டில் ஒரு தண்ணி குடிச்சிட்டு அந்த பாட்டில் அப்படியே போட்டுடுவீங்களா, இல்லை ஒரு குப்பையை அப்படியே போடுவீங்களா? இன்னும் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தையோட பேம்பர்ஸ் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. கஷ்டம் எங்களுக்கு தெரியுது, இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து ஒரு கோயில் நிர்வாகத்தையோ யாரையோ குறை சொல்லி நம்ம பயணம் இல்லைங்க. நம்ம தான் சுத்தமாக நம்ம இடத்த வச்சுக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடமும் நம்முடையது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும். குறிப்பாக நீங்கள் திருவண்ணாமலை மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது நிறைய மக்கள் வரும்போது நீங்கள் எல்லோருமே சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கலாம். அரசாங்கம் அதுக்கு வந்து ஒரு விதி விதிச்சு அதுக்கு ஒரு ஃபைன் போட்டு அப்படித்தான் நம்ம மாறணும்னு அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஒரு குப்பை மக்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்ட்டு இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தயவு செய்து நம்ம இடத்த நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக அடுத்த முறை போகும்போது இந்த விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னு நினச்சி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும், மற்றவங்களும் அந்த தப்பை திருத்திக்கணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சித்தர் பயணத்தில் உண்மையான மகான்களை வெளியில் கொண்டு வர்றதான் நம்மளுடைய சேனலுடைய நோக்கம். ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்காக பார்த்து பார்த்து தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா இதை வச்சு தான் எனக்கு என்னுடைய எஃபர்ட் எந்த அளவுக்கு உங்களை போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் படிக்கிறேன். தமிழ்நாடு மட்டும் இல்லை, பிற மாநிலங்களில் பிற நாடுகள்லேருந்து நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க இல்லை எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த Sithan Pokku பயணம் தொடரும்.